கிறிஸ்பியான சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு கிலோ சிக்கன், ரெண்டு ஸ்பூன் சில்லி பவுடர், ஸ்பூன் மஞ்சத்தூள், உப்பு தேவையான அளவு, ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு, ரெண்டு ஸ்பூன் சோள மாவு, ரெண்டு ஸ்பூன் மைதா, ரெண்டு ஸ்பூன் கர்ட், ஆஃப் லெமன், ஒரு முட்டை, ஒன்றரை spoon ginger garlic paste. Chicken நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் மசாலாலாம் ஆட் பண்ண போகிறோம். மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, அரிசி மாவு, சோள மாவு, மைதா, ginger garlic paste, half lemon juice. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மசாலாலாம் ஊறும். இதே மெத்தடில் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி cauliflower sixty five, paneer sixty five கூட நீங்கள் பண்ணலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஃபைனலாக ஒரு முட்டை தயிரும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பைண்டிங் ஏஜென்ட் மாதிரி இது இருக்கும், நல்லா ஒட்டிக்கும். மிக்ஸ் பண்ண மசாலா ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வைங்க. அப்போ தான் மசாலா நல்லா ஊறும். இப்போ ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. மசாலா நல்லா ஊறி இருக்குது. இப்போ இதை ஃப்ரை பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. குழியாக இருக்கட்டும், அப்போ தான் டீப் ஃப்ரை பண்ண முடியும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ ஒன்று ஒன்றா போடலாம். ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணுங்கள், அப்போ தான் நல்லா வேகும். ஃபஸ்ட்டு மீடியம் ஹீட்டில் வைங்க, அதுக்கப்புறம் டீப் ஃப்ரை பண்ணுங்கள். அப்போ தான் சிக்கன் நல்லா வேகும். இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இதோட குக்கிங் டைம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் மினிட்ஸ் தான். சிக்ஸ் மினிட்ஸே நல்லா சிக்கன் நல்லா பொரிஞ்சு வந்துடும். சுவையான சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே மாதிரி சிம்பிள் ரெசிபியெல்லாம் யூடியூப் சேனலில் போட்டிருக்கேன், அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.